இங்கு கூட இருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது இது எனக்கு சற்று மாறுபட்ட மேடை திரை மேடை என்பது எனக்கு அரிதானது அரசியல் மேடை என்பது எனது ஆசையானது ஆனால் தமிழிசை இல்லாமல் திரைப்படங்கள் இல்லை இந்த தமிழிசை முதல் முறையாக ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்கு வெகுநாள் கழித்து நான் வந்திருக்கிறேன் அதனால் உங்கள் அனைவருக்கும் முதற்கன் என் வணக்கம் இங்கே மரியாதைக்குரிய ராஜேஷ் அவர்களும் சுஜாதா சுஜாதா ராஜேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள் நான் எப்படி இவர்கள் இந்த படத்தை தயாரித்தார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் அப்போ அவர்கள் இருப்பிடத்தை பற்றி கேட்டார்கள் அவர்கள் இருக்கிடம் ராமாபுரம் அதனால் ராமாபுரத்தில் இருந்து ராஜேஷும் சுஜாதா ராஜேஷும் ராமனின் சீடனான அனுமனுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள் அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி இங்கே இந்த இடத்தில் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ முன்னாள் ஆளுநராகவோ இங்கே வரவில்லை அனுமனின் பக்தையாக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன் ஏனென்றால் பல நேரங்களில் என்னிடம் துறையினர் வந்து என்னிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் நான் இதே தொகுதியில் போட்டி போடும்போது கூட பெப்சியை சார்ந்த எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் நான் விமானத்தில் பயணிக்கும் பொழுது கூட சில பேர் என்னிடம் வந்து நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன் இந்த சீரியலில் நடித்திருக்கிறேன் என்று என்னிடம் அறிமுகம் செய்யும் பொழுது உண்மையிலே எனக்கு அடையாளம் தெரியாது ஏனென்றால் நான் அதிகமாக திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை ஆனால் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது நான் அவர்களை பாராட்டுவேன் ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீர்கள் ஆக அப்படிப்பட்ட ஒருவளை இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வரவைத்தது யார் என்றால் சத்தியமாக அனுமன் தான் என்னை வர வைத்தார் ஏனென்றால் வேறு எந்த படத்திற்காலும் எனக்கு தெரியாதனால் நான் வந்திருப்பேனா என்று தெரியாது அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவேற்ற அனுமனை வேண்டி இந்த அனுமன் இந்த படத்திற்கு வெற்றியை தர வேண்டும் என்று வானரன் வானலாவிய புகழை பெற வேண்டும் என்று அந்த வானரனையே வேண்டி இந்த பாடலை வெளியிடலாம் என்று இருக்கிறார் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீராம் அவர்கள் அதுவும் எவ்வளவு பெயர் பொருத்தம் பாருங்கள் வானரன் படத்தை டைரக்ட் செய்வது ஸ்ரீராம் ஸ்ரீராம் வானரனை டைரக்ட் செஞ்சாரா இல்லை என்றால் ராமாயணத்தில் சொல்வதை போல வானரன் ஸ்ரீராமை டைரக்ட் நமக்கு தெரியாது ஆனால் இரண்டு பேருமே சரியாக டைரக்ஷனில் போனார்கள் என்று நமக்கு தெரியும் ஆக அந்த டைரக்ஷனில் போயிருக்கிறார் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அதே போல இங்கே விஜயமாப்பாளரு ஷாஜஹான் இது நல்ல ஒரு ஒற்றுமை ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் ஏதோ எங்களுக்கு பல பேர் சாயம் பூசினாலும் நாங்கள் அந்த சாயத்தை எல்லாம் தாண்டி உண்மையிலேயே மதச்சார்பின்மையாளர்கள் என்றால் அது நாங்கள்தான் எல்லோரையும் ஒரே மாதிரி இன்று கூட காலையில் தான் எனது நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது என்னிடம் ஒரு இஸ்லாமிய சகோதரி தான் வந்து மிக நெடுநேரமாக பேசிக் கொண்டிருந்தார் ஆனால் நாங்கள் காவியம் படைப்பவர்கள் ஆனால் எங்களை காவிகள் மட்டுமே நினைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் காவியம் நாங்கள் விடமாட்டோம் ஏனென்றால் காவிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் செந்தூருக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் நம் நாட்டை காப்பதற்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லிக்கொள் ஆக அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்ன்னு சொல்ற கொள்கை பிடிப்புடைய ஒரு படம் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ஜாகுவார் தங்கம் அவர்கள் ஜாகுவார் தங்கத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா கிராமங்கள்ல அனுமனை பத்தி நான் எங்க அவரு அவரு எங்கெல்லாம் ஒரே ஊர் தான் ஒரு ஊர்ல எங்க நாங்க திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர்ல அனுமன் மாதிரியே ஆயிடுவாங்க எப்படின்னா அங்க வந்து நிப்பாங்க தேங்காயெல்லாம் அங்க உள்ள பக்தர்கள் அனுமனை மாறி உடைப்பாங்க ஆனா இவர் என்னன்னா இவர் வந்து ஒரு சித்தர் மாதிரியே வாழ்கிறார் அவர் சொல்றாரு இன்னும் நிறைய ஆண்டுகள் வயதே தெரியாமல் வாழ்வார் என்று ஆக அவரிடம் இருந்து நடிகர்கள் பல கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்றேன் உண்மையிலேயே உங்களுக்கு எனது வாழ்த்துகள் ஏன்னா அந்த அளவிற்கு திருமூலர் சொன்னதை மாதிரி உடலை ஒரு கோவிலாக நினைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை மருத்துவர் என்ற எங்களுக்கு வேலை இல்லாமல் இவ்வளோ மாதிரி உள்ளவங்களால அதனால ஒரு உடலை கோயிலாக நினைத்து அதை பாதுகாப்பதற்கு ஜாகுவார் தங்கம் போன்றவர்கள் எல்லாம் தங்கமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் ஏனென்றால் நான் பல காணொலிகளை பார்த்திருக்கிறேன் உங்களோட காணொலிகள் மிக நன்றாக இருக்கிறது அதே மாதிரி கனல் கண்ணன் கனல் கண்ணன் வந்து மிக கனதானவர் தான் உண்மையிலையா கருத்துக்கள் சண்டையில மட்டும் இல்ல கருத்துக்களிலும் மிக கனதானவர்கள் அதனால அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் இங்கே வந்து நொல்லு சபா ஜீவா நான் பார்த்ததுல தம்பி நல்ல சபாயா தான் பார்த்துருக்கேன் நொல்லு சபாலாம் நான் பார்த்தது இல்லை அதனால ஆனாலும் உங்களுக்கு ரெண்டு முறை மரியாதை செய்ததுல இருந்து நீங்கள் எவ்வளவு பெரிய எனக்கு தெரிகிறது அதனால நான் லொல்லு பண்ணல நல்லாவே தான் வாழ்த்துக்கிறேன் அதனால அப்படியா அவரும் நம்ம ஒரு காரர் அப்ப உங்களுக்கு இரண்டு முறை மரியாதை செலுத்துறதுக்கு வரவேற்கிறேன் நான் இங்க மற்றபடி இங்க நமது பேரரசு பேரரசு பார்ப்பதுண்டு இன்னும் தமிழகத்தில் ஒரு பேரரசை நாங்கள் எல்லாம் அமைக்கும் பொழுது இந்த பேரரசுக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஆளுநராக இருக்கும் பொழுதே அவரோட சில காணொலிகளை பார்த்து கொள்கை பிடிப்புடன் எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன் அதே மாதிரி இங்கே பல பேர் எனக்கு அவ்வளவா ஆனதில்லை பேபி வர்ஷினியை நான் உண்மையிலேயே பாராட்டியே ஆக வேண்டும் வர்ஷினி பாராட்டலாமா பாராட்டி என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் சொல்லு அக்கா ஆகா இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் ஏன்னா நான் அடிக்கடி சொல்றது ஆளுநராக இருக்கும் பொழுது என்ன கேட்பாங்க நீங்க ஆளுநரா இருக்கிறது மகிழ்ச்சி அடைகிறீர்களான்னு சொல்லுவாங்க நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றேன் ரெண்டு ஆளுநரா இருந்தா எனக்கு மகிழ்ச்சி கிடையாது யாருமே ஆளுநர் மாதிரி ஒரு மாளிகையில இருந்து அத விட்டுட்டு வர வரமாட்டாங்க ஏன்னா நீங்க ஒரு நாள் ராஜ்பவன்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் முன்னூறு பணியாளர்கள் சீப் மினிஸ்டர் நம்ம சொன்னா வரணும் மினிஸ்டர் நம்ம சொன்னா வரணும் ஆனால் அவையெல்லாம் வேண்டாம் என்று ஏன் விட்டு விட்டு வந்தேன் என்றால் தமிழகத்தில் அக்காவாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் எனக்கு என்னன்னா பிள்ளைங்க இருந்து வந்த ஓகே அக்காவை தமிழகத்தில் உள்ள அத்தனை குழந்தைகளும் ஓகே அக்காவாக நான் இன்று ஏற்றுக்கொள்கிறேன் ஏனென்றால் நாளைய தினம் எனது பிறந்த நாள் ஆக ஓகே அக்கா ஓகே அக்காவாக பிறந்து ஒரு மிகப்பெரிய நினைவு குழந்தையும் தெய்வமும் ஒன்று நான் எப்படி உன்னை பாராட்டலான்னு கேட்டா பாராட்டலோட ஓகே அக்கா இயல்பாகவே இதயத்தில் இருந்து வந்தது அதனால் அவளுக்கு எனக்கு பாராட்டுகள் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நடிகர் தம்பி விஜயேஷ் நகி நாகேஷ் கஸ்தூரிய பத்தி சொல்லல எப்பவுமே பைனல்ல தான் சொல்லுவேன் கஸ்தூரி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மனது சார்ந்தது மனது படி எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நல்ல எனக்கு மிக நெருக்கமானவர் அவர் திரைத்துறையில் இருந்திருக்கிறார் திரைத்துறையில் இருந்து எங்கள் துறைக்கு எங்களா எங்கள் துறைக்கு வந்து கொண்டிருப்பவர் அதனால் திரையில் எப்படி வெற்றி பெற்றால் அதே போல தரையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இங்கே தம்பி அதே மாதிரி தலைமாமணி ராம்ஜி அவர்கள் மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் டாக்டர் ராஜ்குமார் விட படித்தவர் தான் நாங்கள்லாம் ஒரே கல்லூரியில படித்தோம் அவர் என்னை விட இரண்டு வருடங்கள் முன்னால் படித்தவர் அவருக்கும் எனது வாழ்த்துகள் அப்பவே பாடல்லாம் பாடுவாரு நாங்கெல்லாம் நேராக சேர்ந்து கலை நிகழ்ச்சி கலந்து கொள்வோம் ஒரே எம்எம்சியில தான் ரெண்டு பேர் படித்தோம் ஆனா நான் அப்புறம் எம்எம்சியில இருந்து அவர் எனக்கு திருமணமானவடுன்னு நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு மாறி சென்று விட்டேன் அதனால ராஜ்குமார் அவரும் என்னோட பணியா என்னோட படித்தவர் இந்த என்னோட பணியாற்றி கொண்டிருப்பவர் ஆனா அவர் கொஞ்சம் சர்ஜனால கொஞ்சம் அதிகமாவே பேசுவார் நல்லதுதான் ஏன்னா நாங்க படிக்கும்போது ஒரு பாப்புலரான ஒரு ஜோக் உண்டு அதாவது உங்களுக்கு ப்ரொபெசரா இருக்கிறது பிடிக்குமா இல்லைன்னா சர்ஜனா இருக்கிறது பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க இல்ல இல்ல ப்ரொஃபஸரா இருக்கிறதா பிடிக்கும் அப்படிம்பாங்க அவ்வளவு இல்ல இல்ல ரஞ்சனா ஒரு பாடியே தான் இருக்கலாம் ப்ரொஃபஸரா இருந்தா பல பேரா இருக்கலாம் அதனால ப்ரொஃபஸரா இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு அறுவை சிகிச்சை நிபுணர்களை பற்றி ஒரு ஜோக் உண்டு ராஜ்பாத் போனதுனால அந்த ஜோக் அவர் இல்லாத சொல்லிருக்க முடியாது இருந்தாலும் சொல்லுவேன் ஏன்னா நாங்க நான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டிய நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை துணிச்சலாக சொல்லுகின்ற பழக்கம் உண்டு அதனால இந்த டாக்டர் மட்டும் இல்ல எந்த டாக்டரா இருந்தாலும் அவங்க முன்னாலே சொல்லுவோம் ஜெயேஷ் நாகேஷ் அவரை பற்றி ராஜ்குமார் ஒன்றை சொன்னார் இயல்பாக நடித்தார் ஒரு நடிகர் நடித்திருக்கா இல்லை என்று அரசியல்வாதிகள் எல்லாம் டோபா வைக்க ஆரம்பித்த பின்பு நடிகர்கள் எல்லாம் டோபா வைப்பதை விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் நான் யாரையும் அவர் அவருக்குமா சொன்னாரா இல்லையா ஒரு நடிகரா இருந்து டோப்பா வைக்காம நடிச்சுட்டார் அப்படின்னு சொன்னார் வேற என்ன பண்றது மற்றவங்க எல்லாம் டோப்பா வைக்க ஆரம்பித்த பின்னு நடிகர்கள் டோப்பாவை விட்டுவிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைத்தாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதா எனக்கு காதுல விழுந்தது அதனால தமிழ்சிருந்து அரசியல் பேசக்கூடாது அரசியல் நான் பேசவே இல்லை நான் யதார்த்தத்தை பேசுறேன் அவ்வளவுதான் நான் எதுவும் தூப்பாவும் பேசக்கூடாது எதையும் டூப்பா பேச மாட்டேன் உண்மையா தான் பேசுவேன் நான் டாப்பா பேசுவேன் ஆனாலும் அதே அதனால சொன்னதுனால யாரையும் அவ மரியாதை செய்யல தமிழகத்தை ஆழ்பவர்கள் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் பாரத பிரதமர் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது ஏனென்றால் இது இந்த நாடு பாதுகாக்கப்படுகிறது என்றால் ராஜ்குமார் தனது நெஞ்சை திறந்து செந்தூரை பற்றி சொன்னார் ஆனால் அந்த செந்தூரம் மிக பெரிய ஒரு பெரிய கொள்கையை எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு செய்தியை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது தீவிரவாதம் எந்த வகையில் இருந்தாலும் பொதுமக்களை அழிக்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே எங்களால் அழிக்க முடியும் என்று ஒரு அரசு சொல்லி இதுதான் முக்கியம் இப்ப நாங்களே கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேன்சர் செல்ல மட்டும் அடிக்க முடியாது துரதிருஷ்டவசமாக கேன்சர் செல்லோடு சேர்ந்து நல்ல செல்களையும் அழித்து விட வேண்டிய அளவுக்கு நவீன விஞ்ஞானத்தில் கூட மருந்து இருக்கிறது நவீன விஞ்ஞானத்தில் கூட நாங்கள் புற்றுநோய் செல்களை மட்டுமே திசுக்களை மட்டுமே அழிக்க முடியும் என்று நினைத்தால் கூட சுற்றியுள்ள நல்ல திசுக்களையும் கூட அழித்து விடுகிறோம் ஆனால் நமது விற்பனையான நமது மிகப்பெரிய இராணுவத்தினால் தனது சரியான வழிகாட்டுதலால் ஒரு விஞ்ஞானம் செய்யக்கூட முடியாத ஒன்றை நல்ல திசுக்களை சிசுக்களை திசுக்களை அழிக்க முடியும் என்ற சூழ்நிலை மருத்துவத்திலேயே இருக்கும் பொழுது உள்ள பொதுமக்களை காப்பாற்றி விட்டு தீவிரவாதிகளை மட்டுமே தான் அழிப்பேன் நான் மனிதநேயன் என்று சொல்லிக்கொண்ட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் தொண்டர் என்ற வகையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் எப்படி ராமனுக்கு தொண்டர் என்று சொல்ல இங்கே மிக அதிசயமாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எப்பொழுதெல்லாம் ராமாயணம் எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமர்ந்திருப்பான் என்று திருநெல்வேலி நாகர்கோயில ஒரு பழக்கம் இல்லை தஞ்சையில் கூட நான் ராமாயணம் படித்துக் அங்கே ஒரு இருக்கை அமைய போட்டிருப்பார்கள் அங்கே அனுமன் இருந்திருப்பார் அது ராம கதை நடக்கும் பொழுது ஒரு இருக்கையில் அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்றால் இங்கே வானரனை பற்றியே கதை இருக்கும்பொழுது இங்கே அனுமன் நான் நிச்சயமாக நம்புகிறேன் என்னதை நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன் ஏனென்றால் இது மிக ஒரு கவர்ச்சிகரமான படமா என்றால் இல்லை சண்டை டான்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது இருக்க முடியாது ஏற்கனவே இங்கே ஒரு நல்ல குடும்ப கதையாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் கதையாக இருக்கிறது இங்கே அருவனை பற்றி சொல்லும் பொழுது ஒன்றை சொல்ல வேண்டும் செந்தூரம் என்று சொல்வதையும் நான் இங்கே இணைத்து சொல்கிறேன் அதாவது சீதை செந்தூரத்தை எடுத்து நெற்றியில் வைப்பான் உடனே அனுமன் கேட்பான் ஏன் அம்மையே இந்த செந்தூரத்தை எடுத்து நீ நெடு வகையில் வைக்கிறாய் என்று கேட்பான் உடனே அனும சீதை சொல்லுவாள் செந்தூரம் எடுத்து நெற்றி வகுப்பில் வைத்தால் ராமனுக்கு நல்லது உடனே இந்த அனுமன் என்ன தெரியுமா செய்வான் அந்த செந்தூரம் முழுவதையும் எடுத்து முதல் முழுவதும் கூட்டிக் கொள்வான் உடனே சீதை கேட்பாள் என்ன உனக்கு பைத்தியமா படித்து விட்டது அவ்வளவு செந்தூரத்தையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக் என்று கேட்ட அனுமன் சொல்வான் நெற்றி வகுட்டில் செந்தூரம் வைத்தாலே என் ராமனுக்கு நல்லது என்றால் உடல் முழுவதும் பூசிக் கொண்டால் என் ராமனுக்கு எவ்வளவு நல்லது அதனால் ராம பக்தனான நான் உடல் முழுவதும் பூசிக் ஆக இங்கே இந்த இசை தட்டு வெளியிடா விழா என்ற செந்தூரத்தில் இன்று வைக்கும் இந்த செந்தூரம் தமிழகம் முழுவதும் எப்படி அனுமன் செந்தூரத்தை முழுவதுமாக பூசி வெற்றி கண்டானோ அதே போல இந்த வானரன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நல்ல படங்கள் என்றால் இப்பொழுது நான் நேரடியாக திரைப்படம் பார்ப்பதில்லை தவிர திரைப்படங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த காலத்துலதான் சண்டை மிக அதிக பணப்பொருட்களோடு பொருட்களோடு தயாரிக்கப்படும் படங்கள் தான் வெற்றி பெற்றது ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மிக எளிய படங்கள் அன்பை நேசிக்கும் படங்கள் குடும்ப வாழ்க்கையை சொல்லும் படங்கள் கிராமக் கதையை சொல்லும் படங்கள் ஒற்றுமையை சொல்லும் படங்கள் ஒடுக்கத்தை சொல்லும் படங்கள் இவையெல்லாம் வெற்றி பெறுகிறது என்று நான் கேள்விப்படுகிறேன் ஆக இந்த எளிய படங்கள் வெற்றி பெறுவதைப் போல இந்த வானரனும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்